இலங்கையிலிருந்து கடல் வழியாக தங்கச்சி மடத்திற்கு கடத்தி வரப்பட்ட சுமார் 8 கிலோ தங்கத்தை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இலங்கையிலிருந்து கடல் வழியாக கடத்தி வரப்பட்ட 4.5 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து கடல் வழியாக கடத்தி வரப்பட்ட 8 கிலோ தங்கம், அதாவது 4.5 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை பறிமுதல் செய்திருக்கின்றனர் சுங்கத்துறை அதிகாரிகள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜ்குமார் இணைப்பில் காத்திருக்கிறார். ராஜ்குமார், கூடுதல் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். அதாவது இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக கடல் வழியாக படகில் கடத்தி வரப்பட்ட 4.50 கோடி அதாவது ரூபாய் மதிப்புள்ள 7.70 கிலோ தங்கத்தை வந்து திருச்சி மத்திய நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகளால் தங்கச்சி மடம் அருகே உள்ள தர்கா பேருந்து நிலையம் வைத்து பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அதிகாரிகளை தாக்கிவிட்டு இந்த நபர் வந்து சுங்கத்துறை அதிகாரி நபரை தாக்கிவிட்டு சென்றுள்ளனர். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி கடல் பகுதிக்கு இலங்கை வந்து அருகில் இருப்பதால் வந்து இலங்கை வந்து சமீப காலமாக அதிக அளவில் வந்து கடத்தல் தங்கம் வந்து நாட்டுப்படகுல தனுஷ்கோடி வழியாக தமிழகத்துக்கு கடத்தப்படுகிறது. இந்த நிலையில வந்து திருச்சி மத்திய நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு அதாவது வியாழக்கிழமை இரவு வந்து இலங்கை தலைமன்னாரில் வந்து கடல் வழியாக நாட்டுப்படையில வந்து ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகம் கடற்கரைக்கு தங்கம் கடத்தி வருவதாக கிடைத்த தகவலை, ரகசிய தகவலை அடுத்து மத்திய நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறையினர் வந்து ராமேஸ்வரம் சுங்கத்துறை அதிகாரிகளுடன் இணைந்து ராமேஸ்வரம் கடற்கரை பகுதியில் வந்து துப்பாக்கியுடன் வந்து மறைந்திருந்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமான முறையில வந்து ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகம் அருகே வந்து நின்ற நாட்டுப்படையில் இருந்து மர்ம நபர் ஒருவர் தங்க கட்டிகள் கொண்டு வந்த பார்சலை வந்து கரையில் நின்று கொண்டிருந்த நபரிடமும் கொடுத்துவிட்டு மீண்டும் படகில் புறப்பட்டு சென்றனர். கடத்தல் தங்க கட்டிகளை வந்து பெற்றுக்கொண்ட நபர் வந்து இருசக்கர வாகனத்தில் வந்து அதை எடுத்துக்கொண்டு ராமேஸ்வரம் அடுத்த தங்கச்சிமடம் தர்கா ஸ்டாப் அருகே சென்று கொண்டிருக்கும் போது அவரை பின்தொடர்ந்து சுங்கத்துறை அதிகாரிகள் வருவதை அறிந்த அந்த நபர் இருசக்கர வாகனத்தை வழியாக சென்ற ஆட்டோவில் மோதிவிட்டு தப்ப முயன்றுள்ளனர். இதனை கண்டு அதிகாரிகள் அவரை மடக்கி பிடிக்க முயன்ற போது அதிகாரிகளை தள்ளிவிட்டு இருசக்கர வாகனத்தை போட்டுவிட்டு தப்பி சென்றனர். இதனை அடுத்து அந்த இருசக்கர வாகனத்தை சோதனை செய்த போது வாகனத்தின் முன்பகுதியில் உள்ள பையில் தங்கக்கட்டிகள் இருந்தது. அதாவது தங்கக்கட்டிகளை பறிமுதல் செய்த ராமேஸ்வரம் சுங்கத்துறை அதிகாரி வந்து ராமேஸ்வரம் சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு எடுத்து சென்று எடை போட்டு பார்த்ததுல வந்து அதில் வந்து சுமார் 7.70 கிலோ தங்கம் இருந்தது தெரிய வந்தது. சுங்கத்துறை அதிகாரிகள் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் வந்து கடத்தல் தங்கத்தை விட்டு சென்ற நபர் வந்து தங்கச்சி மடத்தை சேர்ந்த ஐசக் என்பது தெரிய வந்துள்ளதாகவும் அவரை தீவிரமாக தேடி வருவதாகவும் தற்போது அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. பிடிபட்ட தங்கத்தின் மதிப்பு சுமார் வந்து 4.50 கோடி ரூபாய் மதிப்பு என்றும் கடத்தல் தங்கங்கள் யாருக்கு கொண்டு வரப்பட்டது என்பது குறித்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி ராஜ்குமார்.